நண்பர்கள் எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் வந்து TNPSC Group 2 exams வந்து நல்லா பண்ணியிருப்பீங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்புகிறேன். இப்போ நிறைய பேர் பார்த்தீங்கன்னா இப்போ TNPSC Group 2 exams வந்து கொஞ்சம் கஷ்டமாக இருக்க மாதிரி இருக்குது. இப்போ தமிழ் கூட பரவாயில்ல, ஜிஎஸ்லாம் வந்து ரொம்ப வச்சு செஞ்சுட்டாங்க அதை மாதிரி சொன்னாங்க. ஸோ இப்போ வந்து TNPSC Group 2 exam வந்து முடிஞ்சு அதுக்கப்புறம் வந்து என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேருக்கு வந்து ஒரே கன்ஃபியூஷனாக இருக்கும். இந்த வீடியோஸ் வந்து நீங்கள் ஃபுல்லாக பாருங்கள். இப்போ முடிஞ்ச Group 2 எக்ஸாம்ஸோட நம்ம எக்ஸ்பெக்டட் கட் ஆஃப் வந்து பார்க்கலாம். இப்போது எந்தெந்த கேட்டகரிக்கு வந்து எவ்வளோ கட் ஆஃப் வந்து வைப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம டீம் வந்து அனலைசிஸ் பண்ணி நம்ம வீடியோவை வந்து கொடுக்குறோம். ஸோ இந்த வீடியோ வந்து பாருங்கள். இப்போது ஒவ்வொரு கேட்டகரி வைஸ் வந்து எவ்வளோ கட் ஆஃப் வந்து நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு ஒரு ஐடியாஸ் கிடைக்கும். அதுக்கப்புறம் வந்து TNPSC Group 2 exam முடிஞ்சிருச்சு, நெக்ஸ்ட்டு வந்து நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு ஒரு ஐடியா இருக்கும். சரிங்களா? இந்த வீடியோஸ் வந்து நீங்கள் இப்போ தான் வந்து ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ்க்கு வந்து ஷேர் பண்ணுங்கள். சரி வாங்க, பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து கொஷின்ஸ் லெவல் வந்து எப்படி இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கலாம். கொஷின் லெவல் பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம தமிழ் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் மீடியமாக தான் இருந்துச்சு. எப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு 80 கொஷின் வந்து நம்ம ஆவரேஜாக வந்து போடலாம். ஒரு 20 கொஷின் பார்த்தீங்கன்னா ரொம்ப கஷ்டமாக தான் இருந்துச்சு. ஒரு 15 கொஷின் வந்து நல்லா ஷார்ப்பாக வந்து ட்விஸ்ட் வச்சுருக்காங்க. நல்லா ஒரு என்ன தான் ஒரு டாப்பராகவே இருந்தாலுமே நம்மளால் பார்த்தீங்கன்னா ஒரு 85, இந்த 85 to இந்த 90, ஸோ அந்த ரேஞ்சில் வந்து ரொம்ப டாப்பராக இருந்தாலுமே ஸோ அவ்வளோதான் வந்து நம்மளால் வந்து ஸ்கோர் பண்ண முடியும். ஆனால் ஜென்ரல் இங்கிலீஷ் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஈஸியாக தான் இருந்துச்சு. சரிங்களா? இப்போ ஜென்ரல் இங்கிலீஷ் கொஷின்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா ஆவரேஜாக வந்து எல்லாருமே 90 ஸ்கோர் போட்டுருவாங்க. ஆனால் நம்ம தமிழ் கொஷின் பார்த்தா ஸோ 80 தான் எடுப்பாங்க. இதனால் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து கட் ஆஃப் ரேஞ்சஸில் வந்து நிறைய டிஃப்ரென்ஸ் வந்து ஏற்படும். இங்கிலீஷ் மீடியம் ஸ்டூடெண்ட்ஸ் வந்து நிறைய கிளியர் பண்ணுறதுக்கு வந்து நிறைய சான்சஸ் இருக்குது. ஆனால் தமிழ் மீடியம் ஸ்டூடெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா ஸோ ஒரு அவங்களுக்கு வந்து ஒரு 80 85 தான் தமிழில் ஸ்கோர் பண்ணுற மாதிரியே இருக்குது. ஸோ ஆனால் இங்கிலீஷ் மீடியம் ஸ்டூடெண்ட்ஸ் கொஷின்ஸ் பார்த்தீங்கன்னா ஒரு 90 கொஷின்ஸ் வந்து ஈஸியாக வந்து ஸ்கோர் பண்ணிடலாம், அப்படி தான் இருந்துச்சு. இப்போ மேக்ஸ் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் மாடரேட்டாக தான் இருந்துச்சு. ஸோ எப்படி பார்த்தீங்கன்னா என்ன தான் ஒரு டாப்பராக இருந்தாலுமே ஸோ ஒரு 18லேருந்து ஒரு 20, ஸோ அந்த ரேஞ்சில் தான் அவங்களால ஸ்கோர் பண்ண முடியும். ஸோ ஓரளவுக்கு பார்த்துருந்தா ஒரு 15 கொஷின்ஸ் போடலாம், அதே மாதிரி தான் இருந்துச்சு. ஒரு 10 கொஷின்ஸ் வந்து ஸோ நல்லா டாப்பராக இருந்தால் நிறைய ப்ராக்டிஸ் பண்ணி வச்சுருந்தா ஸோ கண்டிப்பாக வந்து மினிமம் வந்து 18லேருந்து ஒரு 20 21, ஸோ அந்த ரேஞ்சில் தான் அந்த கொஷின்ஸ் போட முடியும். ஒரு 5 கொஷின்ஸ் பார்த்தீங்கன்னா ஸோ ஃபுல்லாக ரீசனிங் கொஷின் தான். ரீசனிங் கொஷின்ஸ்லாம் வந்து ரொம்ப அந்த டைமில் வந்து நம்மளால் யோசித்து ஆன்சர் பண்ண முடியாது. ஸோ அதை மாதிரி தான் கொஷின்ஸ் வந்து கேட்டிருந்தாங்க. ஸோ ஆவரேஜாக வந்து எல்லோரும் ஒரு 18, ஸோ அந்த ரேஞ்சு தான் கொஞ்சம் நல்லா இப்போ மேக்ஸ் போடுறவங்களாக இருந்தாலுமே ஸோ ஒரு 18, ஸோ அந்த ரேஞ்சு தான் வந்து எடுத்திருப்பாங்க. அடுத்து பார்த்திங்கன்னா ஜிஎஸ். ஸோ ஜிஎஸ் பொறுத்த வரைக்குமே ஆனால் ரொம்ப டஃப்பு தான். சரிங்களா? ஜிஎஸ்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு 35லேருந்து 45, ஸோ இது எடுத்தாலே நம்ம பெரிய விஷயம். ஸோ அதை மாதிரி தான் இருந்துச்சு கொஸ்டின்னு. ஸோ கொஞ்சம் எப்படி சொல்கிறது, சுத்தமாக படிக்காமல் இருந்தாங்கன்னா ஒரு 30 அந்த ரேஞ்சு தான் ஸ்கோர் பண்ணியிருப்பாங்க. ஸோ ஓரளவுக்கு கொஞ்சம் நல்லா ஃபோக்கஸ் பண்ணி படித்தவங்களாலேயே ஒரு 40, ஒரு 45, அவ்வளோதான், ஒரு 50, 35 to 45, so இந்த ரேஞ்சில் தான் வந்து எல்லாருமே வந்து ஸ்கோர் பண்ணியிருக்காங்க. ஆனால் ஜிஎஸ்சில் வந்து நல்லா வச்சு செஞ்சுட்டாங்க. சரிங்களா? சரி வாங்க, இப்போ நம்ம வந்து எக்ஸ்பெக்டட் கட் ஆஃப் லெவல் வந்து பார்க்கலாம். ஸோ எந்தெந்த கேட்டகரிக்கு வந்து எவ்வளோ கட் ஆஃப் வந்து நம்ம வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கொடுத்துருக்கோம் பாருங்கள். ஸோ இப்போ பாருங்கள், இப்போது கட் ஆஃப் லெவல் பாருங்கள். ஜென்ரல் பார்த்தீங்கன்னா எவ்வளோ நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணலாம்னா ஜென்ரலில் வந்து ஸோ மேலுக்கு வந்து ஒரு 155+ போட்டிருந்தா சான்சஸ் இருக்குது. ஸோ ஃபீமேலுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு 150+ வந்து வேணும், சரிங்களா? அடுத்து வந்து பிசி பாருங்கள். இப்போ பிசி கேட்டகரியில் பார்த்தீங்கன்னா ஸோ 149, ஸோ 149+ போட்டிருந்தா அவங்களுக்கு வந்து சான்சஸ் வந்து நிறைய இருக்குது. ஸோ ஃபீமேலுக்கு வந்து 147. ஸோ இந்த ரேஞ்சில் வந்து இருக்கணும். நம்ம பிஎஸ்டிஎம் வச்சுருந்தா ரொம்ப பெருசாலாம் வந்து ப்ரிலிம்ஸில் வந்து டிஃப்ரென்ஸ் காமிக்காது. ஆனால் மெயின்ஸ்க்கு வந்து அது ரொம்ப டிஃப்ரென்ஸ் காமிக்கும். 1 or 2 questions வந்து ப்ளஸ் ஆர் மைனஸ் ஆகும். ஸோ பிஎஸ்டிஎம் வச்சுருந்தா. அடுத்து பாருங்கள், ஸோ எம்பிசியில் வந்து நம்ம எவ்வளோ எக்ஸ்பெக்ட் பண்ணலான்னா 147+. ஸோ மேலுக்கு வந்து 147+, ஃபீமேலுக்கு வந்து 146+ எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். அடுத்து வந்து பிசிஎம், ஸோ பிசிஎம் முஸ்லீம். ஸோ அவங்க வந்து எவ்வளோ அதில் பார்த்தீங்கன்னா எவ்வளோ எக்ஸ்பெக்ட் பண்ணலான்னா மேலுக்கு வந்து ஒரு 145+ வந்து நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். ஃபீமேலுக்கு வந்து 143+ வந்து நம்ம வந்து எதிர்பார்க்கலாம். அடுத்து வந்து எஸ்சி. ஸோ இந்த கேட்டகரியில் பார்த்தீங்கன்னா ஸோ எவ்வளோ எக்ஸ்பெக்ட் பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா ஸோ 143+ வந்து நம்ம போட்டிருந்தால் கொஞ்சம் சேஃப் ஜோனாக இருக்கலாம். சொல்லப்போனால் ஆவரேஜாக வந்து 145 மேலே 150க்கு மேலே போட்டிருந்தால் கொஞ்சம் நல்லா ஷுவராக இருக்கலாம். இல்லைனா குறைஞ்சபட்சம் நம்ம 145+ ஆச்சு நம்ம வந்து ஸ்கோர் பண்ணியிருக்கணும். இப்போ எஸ்சி கேட்டகரியில் எவ்வளோ எக்ஸ்பெக்ட் பண்ணலான்னா 143+ மேலுக்கு, ஃபீமேலுக்கு பார்த்தீங்கன்னா ஸோ 141+ வந்து நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். அடுத்து வந்து எஸ்சிஏ. ஸோ இந்த கேட்டகரியில் பார்த்தீங்கன்னா மேலுக்கு வந்து எவ்வளோ எக்ஸ்பெக்ட் பண்ணலான்னா 139. ஸோ ஒரு 140, ஆனால் 140 ஆச்சும் 140+ ஆச்சும் நம்ம கொஞ்சம் போட்டிருந்தா நம்ம கொஞ்சம் சேஃபாக இருக்கலாம். ஸோ ஃபீமேலுக்கு பார்த்தீங்கன்னா 137+. ஸோ எஸ்டி கேட்டகரி பார்த்தீங்கன்னா ஸோ 135+ வந்து நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். ஆனால் 138 ஆச்சும் மினிமம் தேவைப்படும். 140+ போட்டிருந்தாலே நம்ம அந்த கேட்டகரியில் இருந்தால் ஸோ நம்ம கொஞ்சம் சேஃப் ஜோனாக இருக்கும். ஃபீமேல் பார்த்தீங்கன்னா 132. ஸோ இங்கே வந்து ஒரு 135. ஸோ இந்த ப்ளஸ் போட்டிருந்தால் கொஞ்சம் கொஞ்சம் சேஃப் ஜோனாக இருந்திருக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட்டு வந்து டிசபிலிட்டி பர்சன்ஸ்லாம் இருப்பாங்க இல்லையா, ஸோ அவங்களாம் வந்து எவ்வளோ கொஞ்சம் எவ்வளோ ஸோ போட்டிருந்தா சேஃப் ஜோனாக இருக்கலாம்னா 135+ அவங்க போட்டிருந்தா வந்து டிசபிலிட்டி ப்ளஸ் பிடபிள்யூ உமன்ஸ்லாம் இருக்காங்க இல்லையா, ஸோ அவங்களாம் வந்து ஒரு 135+ போட்டிருந்தா கொஞ்சம் ஷுவராக இருக்கலாம். ஓகே, இப்போ குரூப் 2 எக்ஸாம்ஸ் வந்து முடிஞ்சிருச்சு. இப்போ நெக்ஸ்ட்டு வந்து நம்ம என்ன பண்ணுறது? ஸோ எல்லாருக்கும் அதான் டவுட்டு. ஸோ நம்ம நெக்ஸ்ட்டு வந்து என்ன பண்ணலாம் ஏது பண்ணலாம் நிறைய பேருக்கு ஐடியா இல்லாமல் இருக்கும். ஸோ நெக்ஸ்ட் வந்து நம்ம என்ன பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா இப்போ RRB வந்து NTPC notification வந்து விட்டுருக்காங்க. இதில் பார்த்தீங்கன்னா இப்போதைக்கு ஒரு 10,000 வேகன்சி சம்திங் வந்து கொடுத்துருக்காங்க ஆல் ஓவர் இந்தியாவில். இந்த வேகன்சி பார்த்தீங்கன்னா ஸோ 10,000 இருக்குன்னா கண்டிப்பாக வந்து இந்த வேகன்சி வந்து ஒரு 25,000 வரைக்கும் இன்க்ரீஸ் ஆகிறதுக்கு வந்து நிறைய சான்சஸ் இருக்குது, சரிங்களா? இப்போ எதுக்கு நான் இந்த RRB NTPC notification பற்றி சொல்கிறேன்னா நம்ம இந்த எக்ஸாம்ஸ் வந்து தமிழ்லேயே வந்து அட்டன் பண்ணிக்கலாம். ஸோ அதுக்காக தான் வந்து நான் சொல்கிறேன். நெக்ஸ்ட் வந்து முடிஞ்சுன்னா அப்ளிகேஷன் வந்து ஓப்பன் ஆயிடுச்சு, நீங்கள் அப்ளை பண்ணிவிட்டு நெக்ஸ்ட் RRBக்கு வந்து ப்ரிப்பரேஷன் வந்து ஸ்டார்ட் பண்ணலாம். அதில் பார்த்தீங்கன்னா ஸோ 100 கொஷின்ஸ் இருக்குது. அதில் பார்த்தீங்கன்னா 60 கொஷின்ஸ் வந்து மேக்ஸ் தான் இருக்குது.
60 கொஷின் மேக்ஸு, இது 40 கொஷின் வந்து நம்ம general studies, current affairs, so இதெல்லாமே வந்து காமனாக வந்துடும். இதில் பார்த்தீங்கன்னா நெகட்டிவ் மார்க் இருக்குது. ஸோ அதில் பார்த்தீங்கன்னா 60 மேக்ஸில் வந்து ஒரு 30 மேக்ஸ் வந்து சைக்காலஜி கொஷின்னு, ஒரு 30 மேக்ஸ் வந்து நம்ம சும்மா ஃபார்முலா யூஸ் பண்ணி போகிற மாதிரி இருக்கும். கொஷின் லெவல்லாம் பார்த்தீங்கன்னா எந்த லெவலில் இருக்குன்னா நம்ம பிசி லெவலில் இருக்கு இல்லையா, ஸோ அந்த லெவலில் தான் வந்து கொஞ்சம் கொஷின்ஸ்லாம் இருக்கும். ஸோ அதனால் நல்லா ப்ராக்டிஸ் பண்ணால் இதில் பார்த்தீங்கன்னா 60 மேக்ஸ் இருக்குது. நல்லா மேக்ஸ் நல்லா ப்ராக்டிஸ் பண்ணுறவங்களுக்கு மேக்ஸ் எனக்கு நல்லா வரும் அப்படின்னா நம்ம RRB NTPC exams வந்து நல்லா ப்ரிப்பேர் பண்ணலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ 100 கொஷின்ஸ் இருக்குன்னா நம்ம அழகாக மேக்ஸ் கொஷின்ஸில் வந்து 60ல் ஒரு 45 to ஒரு 50 கொஷின்ஸ் இதில் ஸ்கோர் பண்ணிட்டா, ஸோ ஜிஎஸ் வந்து அப்படி இப்படி பார்த்து கொஞ்சம் அடிச்சு விட்டா கூட ஒரு 20 கொஷினு, ஸோ 25 கொஷின், ஒரு கிட்டத்தட்ட ஒரு 65லேருந்து 75 கொஸ்டின். இதில் பார்த்தீங்கன்னா நெகட்டிவ் மார்க் இருக்குது. நம்ம தெரிஞ்ச கொஷின் மட்டும் ஒரு 65+ கொஷின்ஸ் போட்டாலே நமக்கு வந்து வேலை கிடைக்கிறது வந்து நிறைய சான்சஸ் இருக்குது. அதனால் வந்து இந்த RRB NTPC notification அந்த விட்டாங்க, நீங்கள் அப்ளை பண்ணி படிங்க, தமிழில் எழுதிக்கலாம். ஸோ அதுக்காக தான் வந்து சொல்கிறேன். ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நம்ம TNUSRBயில் வந்து ஸோ SI notification தான் அப்கமிங்கில் வரப்போகுது. ஸோ அதனால் இந்த நோட்டிஃபிகேஷன் ஆல்ரெடி விட்டாங்க, நீங்கள் இது கூட ப்ரிப்பேர் பண்ணலாம். இல்லை எனக்கு RRB side வேணாம் அப்படின்னா ஸோ SI notification விட போகிறாங்க. அதனால் வந்து நம்ம SI எக்ஸாம்ஸ்க்கு வந்து ப்ரிப்பேர் பண்ணலாம். ஸோ நம்ம TNPSC exams compare பண்ணுறப்போ வந்து TNUSRB SI exams வந்து ஈஸியாக தான் இருக்கும். நம்ம TNUSRB SI எக்ஸாம்ஸில் பார்த்தீங்கன்னா நம்ம புக்கில் இருக்க கண்டென்ட்டை தாண்டி வெளியே வந்து எங்கேயுமே போகாது. நம்ம ஸ்கூல் புக்ஸில் இருக்கிறதா வந்து SI எக்ஸாம்ஸில் இருக்கும். நான் TNPSC பொறுத்த வரைக்கும் நம்ம ஸ்கூல் புக்ஸை தாண்டி நம்ம நிறைய வெளியெல்லாம் படிக்க வேண்டியதாக இருக்கும். அதனால் வந்து TNPSC exams clear பண்ணுறது கொஞ்சம் டஃப்பாக இருக்கும். ஆனால் SI exams அப்படி கிடையாது. நம்ம ஸ்கூல் புக்ஸ் வந்து 6 to 12 வரைக்கும் நல்லா படிச்சிட்டாலே போதும், நம்ம ஈஸியாக வந்து ஸ்கோர் பண்ணிடலாம் SI எக்ஸாம்ஸில். சரிங்களா? SI exam prepare பண்ணால் மெயினாக வந்து புக் பேக் கொஷின்ஸ் ப்ளஸ் வந்து பாஸ் கண்டென்ட் மட்டும் நல்லா படித்தாலே நல்லா ஸ்கோர் பண்ணிடலாம். சரிங்களா? ஸோ அடுத்து வந்து நிறைய பேர் கேட்குறது வந்து நெக்ஸ்ட் இயர் குரூப் 4 எக்ஸாம்ஸ் வந்து இருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து கேட்குறாங்க. ஸோ கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா so next year group 4 exam இருக்கிறதுக்கான பாசிபிலிட்டிஸ் வந்து நிறையா இருக்குது. சரிங்களா? இப்போ வந்து நெக்ஸ்ட் மந்த் வந்து குரூப் 4 ரிசல்ட் வந்து ரிலீஸ் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது பார்த்தீங்கன்னா அக்டோபர் விட்டாங்கன்னா நவம்பர், டிசம்பர், ஜனவரி இந்த 3 மாதத்தில் வந்து நெக்ஸ்ட்டு சர்டிஃபிகேஷன் ப்ராசஸ் அதெல்லாம் முடிச்சுட்டு ஸோ ஒரு பிப்ரவரி மார்ச்சுக்குள்ளே வந்து கவுன்சிலிங் எல்லாத்தையும் முடிச்சுடுவாங்க எனக்கு தெரிஞ்சு. ஸோ முடிச்சிட்டாங்கன்னா இப்போ நம்ம டிசம்பரில் வந்து எப்படியும் ஆனுவல் பிளானர் வந்து அவங்க ரிலீஸ் பண்ணிடுவாங்க. ஸோ அதில் பார்த்தாலே நமக்கு தெரியும் குரூப் 4 எக்ஸாம்ஸ் வந்து இருக்கா இல்லையான்ட்டு. அதுமாரி நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணலான்னா பார்த்தீங்கன்னா ஒரு ஏப்ரல். ஸோ அதேமாரி வந்து நம்ம குரூப் 4 நோட்டிஃபிகேஷன் ஏப்ரல் மேலே வந்து குரூப் 4 நோட்டிஃபிகேஷன் வந்து நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். சரிங்களா?
ஸோ அவ்வளோதான் வந்து. நெக்ஸ்ட் வந்து என்ன பண்ணுறதுன்னு தெரியலனா நம்ம RRB இல்லை TNUSRB எக்ஸாம்ஸ்க்கு வந்து ஏதாச்சும் ஒன்று ஃபோக்கஸ் பண்ணி படிங்க. ஸோ நீங்கள் அதை படிக்கிறத பொறுத்த வரைக்கும் நீங்கள் அதில் டச் விடக்கூடாது. அப்படியே நீங்கள் டச்லேயே வச்சுருக்கணும். அப்போ தான் வந்து ஸோ நல்லா ஸ்கோர் பண்ண முடியும். இப்போ டச் விட்டிங்கன்னா திரும்ப பார்க்குறப்போ புதுசாக படிக்கிற மாதிரி இருக்கும். நமக்கு திரும்பவும் படித்தா நமக்கு வந்து டைம் வந்து ரொம்ப எடுக்கும். ஸோ அதனால் வந்து அப்படியே டச்லேயே வச்சுக்கோங்க. உங்களுக்கு வேறு ஏதாச்சும் டவுட் ஏதாச்சும் ஃபீட்பேக் இருந்துச்சுன்னா கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், நம்ம வந்து ரெஸ்பான்ஸ் பண்ணுறோம். இப்போ தான் நம்ம சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். Thank you.